வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். தமிழக மக்களுக்கு ஜாக்பாட் செய்தி. பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 5000ஆக உயர்வு. வெளியான அதிரடி அறிவிப்பு. இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தமிழக மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் மாநில அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது வழக்கம். கடந்த ஆண்டு காலமாக பொங்கல் பரிசுடன் ரொக்க பணமும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது நிதி பற்றாக்குறை காரணமாக ரொக்க பணம் தவிர்க்கப்பட்டது. பரிசு தொகுப்பு மட்டும் வழங்கப்பட்டது. இந்த சூழலில் அடுத்த ஆண்டு வர இருக்கிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு 2026 பொங்கல் பண்டிகையின் போது மீண்டும் ரொக்க பணம் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி உள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 3000 முதல் 5000 வரை ரொக்க பணம் வழங்க தமிழக அரசு அறிவித்திருந்தது. இதை குறித்து தமிழக செய்தியாளர் வட்டாரங்களில் கூறுகையில், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகையை பணம் வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைந்த ஆய்வு செய்யுமாறு அதற்கான நிதி ஆதாரங்களை சேகரிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒரு சில நாட்களில் வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு பணம் பற்றாக்குறை இல்லாததால் ஏற்பட்ட விமர்சனங்களை சமாளிக்கவும் தேர்தலை எதிர்கொள்ளவும் இந்த ஆண்டு ரொக்க பணத்துடன் கூடிய பொங்கல் பரிசு திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.